Idhayam wishes you a very happy new year.
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
Idhayam wishes you a very happy new year.
விழுப்புரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபத்தி நான்காவது மாநில மாநாடு நடந்தது. இதில் அக்கட்சியின் மாநில செயலாளர் Balakrishnan பங்கேற்று பேசினார்.
சாதாரணமாக ஒரு கிராமத்திலே பட்டா கேட்டு இயக்கம் நடத்தினால் கூட காவல்துறை வழக்கு போடுகிறது. ஒரு தெருமுனை கூட்டம் என்று சொன்னால் கூட காவல்துறை வழக்கு போடுகிறது. ஒரு ஆர்ப்பாட்டம் என்று சொன்னால், ஒரு ஊர்வலம் என்று சொன்னால், ஒரு போராட்டம் என்று சொன்னால் காவல்துறை வழக்கு போடுகிறது. நான் கேட்கிறேன், மாண்புமிகு மரியாதைக்குரிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை கேட்க விரும்புகிறேன், தமிழ்நாட்டிலே என்ன அறிவிக்கப்படாத ஒரு அவசர நிலை பிரகடனப்படுத்தி விட்டீர்களா நீங்கள்? எப்படி காவல்துறை இப்படி கட்டுப்பாடு இல்லாமல் செயல்படுகிறது? மார்க்சிஸ்ட் கட்சியுடைய மாநில குழு மாநில மாநாடு நடைபெறுகிறது. ஊர்வலத்துக்கு அனுமதி கேட்கிறோம், நீங்கள் ஊர்வலத்தை மறுத்து விட்டீர்கள். குறைந்தபட்சம் செந்தொண்டர்கள் பணி செந்தொண்டர்கள் பேரணிக்காவது அனுமதி கொடுங்கள் என்கிறோம். கடைசி வரையிலே இழுத்தடித்து இழுத்தடித்து கடைசியிலே நடத்தி கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு எங்களுடைய தலைவர்களை அழைத்து அனுமதி மறுக்கப்படுகிறது என்கிற கடிதத்தை நேற்று மாலை கொடுக்கிறீர்கள். இது என்ன நியாயம்? தமிழ்நாட்டிலே ஊர்வலம் நடத்தக்கூடாதா? தமிழ்நாட்டிலே மக்கள் இயக்கங்கள் நடத்தக்கூடாதா? பாதிக்கப்படுகிற மனிதன் தன்னுடைய உரிமைக்கு போராடக்கூடாதா? எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் நடத்துகிற போராட்டம் அல்ல, எதிர்கட்சிகளாக இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் நடத்துகிற போராட்டத்திற்கு, பாதிக்கப்படுகிற எந்த அமைப்பை சார்ந்தவர் கூட நடக்கிற போராட்டத்திற்கு நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும். அப்படி ஏன் அதை கண்டு நீங்கள் அஞ்ச வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தால் அதை அனுமதி ரத்து செய்து கைது செய்து விட்டாலே முடக்கிவிட முடியுமா? சீப்பை ஒழித்து விடுவதனாலே கல்யாணத்தை நிறுத்திவிட முடியுமா? எனவே இப்படிப்பட்ட இந்த போக்கிலிருந்து காவல்துறை மாற்றிக்கொள்ள வேண்டும். அரசு ஜனநாயக உரிமைகளை பறிக்கிற இந்த நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். திராவிட மாடல், திராவிட மாடல் என்கிறார்கள். அது அவர்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது. ஆனால் தமிழகத்திலே இருக்கிற மக்களுக்கு ஒரு மாற்று மாடல் என்று சொன்னால் அது இடதுசாரி மாடல் தான் சிறந்த மாடலாக இருக்க முடியுமே தவிர, தமிழ் தேசிய மாடல் என்கிறார்கள், இன்னும் பல்வேறு மாடல்களை இங்கே முன்மொழிகிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஒரு இடதுசாரி மாடல், இடதுசாரி பாதையை முன்னெடுக்கிற அப்படிப்பட்ட மகத்தான பணியை தமிழகத்திலே நாங்கள் நிறைவேற்ற விரும்புகிறோம். பாஜகவை வீழ்த்துகிற போராட்டத்தில் திமுகவோடு இணைந்து நாங்கள் தயக்கம் இல்லாமல் பணியாற்றுவோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு தொழிலாளிகளுடைய உரிமைகளை பறிக்கிற போது, விவசாயிகளுடைய உரிமைகளை பறிக்கிற போது, அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறுகிற போது, இன்னும் இருக்கிற உழைப்பாளி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற காலம் கடத்துகிற போது, அந்த உரிமைகளை மீட்டெடுக்கிற போராட்டத்திலே நிச்சயமாக களம் காணுகிற போராட்டங்களை எதிர்காலத்திலே முன்னெடுப்போம் என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆட்சி என்பது வேறு. பாஜகவை இருக்கிற அந்த அணியிலே இருக்கிற காரணத்தினாலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே நாங்கள் கூட்டணி ஆட்சியிலே இல்லை. ஆட்சி எடுக்கிற எந்த விதமான நடவடிக்கைகளுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நீங்கள் ஆளுகிறீர்கள், நாங்கள் எதிர்கட்சியிலே இருக்கிறோம், அவ்வளவுதான். ஆட்சியிலே இருக்கிற நீங்கள் நிறைவேற்றுகிற திட்டங்களுக்கு நீங்கள் பொறுப்பென்றால் நிறைவேற்றாத திட்டங்களுக்கு நீங்கள் தானே பொறுப்பேற்க வேண்டும்.